பூமியில பெரும்பாலான எழுபது பர்சன்டேஜ் இடத்த கடல் தான் ஆக்குபை பண்ணியிருக்கு. இப்படிப்பட்ட கடல் தனக்குள்ள பல விஷயங்களை புதைச்சு வச்சிருக்கு. இந்த மாதிரி கடலுக்குள்ள இருக்க சில InterestingFacts தான் சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. Fact நம்பர் ஒன், பூமியில வாழ்ற தொண்ணூத்தி நாலு பர்சன்டேஜ் உயிரினங்கள் வெறும் கடல் வாழ் உயிரினங்கள் தான். அதுல மூணுல ரெண்டு பகுதி கூட நம்ம இன்னும் அடையாளம் காணாம இருக்கோம். தொடர்ந்து கடல் ஆராய்ச்சியாளர்கள் ஒவ்வொரு உயிரினமா கண்டுபிடிச்சு அதை அடையாளப்படுத்திட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட ஆஸ்திரேலியா இருக்க தெற்கு பகுதியில ஒரு உயிரினத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னு பாக்குறப்போ சிவப்பு நிறத்துல இருக்க கடல்வாழ் டிராகன்னு சொல்றாங்க. Fact நம்பர் டூ, நம்ம பார்க்குற ஆறுகள் எல்லாமே கடைசியில போய் கடல்ல தான் சேரும். ஆனா கடலுக்குள்ளேயே ஒரு ஆறு குளம் இருக்குன்னு ஆழ்கடல் புகைப்படம் மூலியமா கண்டுபிடிச்சிருக்காங்க. கடலுக்கு அடியில அடர்த்தியான லேயர்ல உப்பு படிஞ்சிருக்கும். அப்படி படிஞ்சிருக்க உப்பு இருக்கிற பகுதியில நீரும் அதிக அடர்த்தியா இருக்கும். இதனால பாக்குற நமக்கு சாதாரண நீருக்கும் அதிக அடர்த்தி இருக்கிற நீருக்கும் சில வேறுபாடு தெரியும். இதோட காரணமா தான் கடலுக்கு அடியில ஆறு மாதிரியும் குளம் மாதிரியும் நமக்கு தெரியுது. Fact நம்பர் த்ரீ, கடற்கடியில தங்கம் இருக்குன்னு சொல்றாங்க. அது கிட்டத்தட்ட பதினெட்டு மில்லியன் மெட்ரிக் டன் வரையுமே தங்கம் கடற்கடியில இருக்கு. ஒரு மைல் இல்லைன்னா ரெண்டு மைல் ஆழத்துல போய் தான் அந்த தங்கத்தை எடுக்க முடியும். ஒருவேளை அந்த தங்கம் மட்டும் எடுக்கப்பட்டுச்சுன்னா உலகத்துல இருக்க ஒவ்வொரு மனுஷன் கையிலையுமே நாலு கிலோ தங்கம் கொடுக்குற அளவுக்கு நிறைய தங்கம் கடற்கடியில இருக்கு. Fact நம்பர் ஃபோர், கடற்கடியில ஆறு குளம் இருக்குன்னு பார்த்தோம். அதே மாதிரியே கடற்கடியில அருவியும் இருக்கு. சயின்ஸ் படி பார்த்தா கிரீஸ்லாண்டுக்கும் ஐஸ்லாண்டுக்கும் இடையில இருக்கிற கடலுக்குள்ள விழுகிற இந்த அருவி தான் மிகப்பெரிய அருவின்னு சொல்றாங்க. ஆனா வெளியே இருந்து பாக்குறப்போ இந்த அருவி தெரியாததுனால இது அருவிகள் கணக்குல கொண்டு வரல.
கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூறு அடி உயரத்துலேருந்து விழுகுதுன்னு சொல்கிறாங்க.
Fact நம்பர் ஃபைவ், கடல்ல நம்மளால நடக்கவே முடியாது. ஆனா ஒரே ஒரு கடல்ல மட்டும் சில பேர் சேர்ந்து ஹாக்கி விளையாடுறாங்க. அது எப்படின்னா, கனடா நாட்டுல இருக்க நியூஸ் ஃபவுண்ட்லேண்ட்ங்கிற இடத்துல அட்லாண்டிக் கடல் இருக்கு. சில சமயங்கள்ல சூழ்நிலை காரணமா அந்த கடல் ஐஸ் கட்டி மாதிரி மாறிடும். அது ரொம்ப வலுவான ஐஸ் கட்டியா இருக்கிறதுனால அது அவ்வளவு சீக்கிரம் உடையாம இருக்கும். அதனாலேயே அங்க இருக்க மக்கள் எல்லாருமே அங்க ஹாக்கி விளையாடுறாங்க. கடலுக்கு நடுவுல ஹாக்கி விளையாண்டா அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த Facts உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான Facts பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.